மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஐந்து உரைநடை உலகம் கொங்கு நாட்டு வணிகம். இது புது சிலபஸ்ல உள்ள, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுக்குரிய பாடத்திட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இதில் உள்ள மதிப்பீட்டு வினாக்களை புத்தகத்திலேயே மிக மிக எளிமையாக நாம் குறித்து எவ்வாறு படிக்கலாம் என்பதை பார்ப்போம். மதிப்பீடு பக்கம் நூற்றி ஒன்று. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, சேரர்களின் தலைநகரம். விடை ஆ வஞ்சி. இரண்டு, பழங்காலத்தில் விலையை கணக்கிட அடிப்படையாக அமைந்தது நெல். மூன்று, வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் கோயம்புத்தூர். கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் சேலம். இரண்டு, சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர் சின்னாளப்பட்டி. இது திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கு. மூன்று, சேரர்களின் நாடு டேஷ் எனப்பட்டது. விடை குடநாடு. நான்கு, பின்னலாடை நகரமாக டேஷ் விளங்குகிறது. விடை திருப்பூர். பொறுத்துக. ஒன்று, கிழக்கு கிழக்கு மதிர்கரை, மேற்கு வெள்ளிமலை, வடக்கு பெரும்பாலை, தெற்கு பழனிமலை. குருவினா ஒன்று, மூவேந்தர்களின் காலம் குறித்து எழுதுக. இதற்கான விடை பக்கம் தொண்ணூத்தி ஏழுல இருக்கு. பக்கம் தொண்ணூத்தி ஏழுல முதல் பேராகிராஃப், அதுல ரெண்டாவது லைன். மூவேந்தர்களின் காலத்தை வரையறுத்து கூற முடியவில்லை. வான்மீகி ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாஸ்திரம், அசோகர் கல்வெட்டு ஆகியவற்றில் மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன. இதனால் இவர்கள் பன்னெடுங்காலத்திற்கு முன்பே ஆண்டவர்கள் என்பதை அறியலாம். இதுவரைக்கும். இரண்டு, சேர நாடு குறிப்பு வரைக. இதற்கான விடையும் பக்கம் தொண்ணூத்தி ஏழுல இருக்கு. பக்கம் தொண்ணூத்தி ஏழுல மூன்றாவது பேராகிராஃப், சேர நாட்டின் எல்லைகள். இதுல பண்டைய சேர நாடு என்பது இன்றைய கேரள பகுதிகளும் தமிழ்நாட்டின் சேலம், கோவை மாவட்டங்களின் பகுதிகளும் இணைந்த பகுதியாக விளங்கியது என்பர். சேலம், கோவை பகுதிகள் கொங்கு நாடு என்று பெயர் பெற்றன. இப்பகுதிகளை சேரர்களின் உறவினர்கள் ஆட்சி செய்து வந்தனர். இதுவரைக்கும். மூன்று, தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் ஊர் எது, ஏன்? இதற்கான விடை பக்கம் தொண்ணூத்தி ஒன்பதுல இருக்கு. பக்கம் தொண்ணூத்தி ஒன்பதுல ரெண்டாவது பேராகிராஃப் திண்டுக்கல் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே திண்டுக்கல் மாவட்டத்தில் நெல், சோளம், திணை வகைகள், வாழைப்பழம், காய்கறிகள் போன்றவை விளைவிக்கப்படுகின்றன. இப்பகுதி மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கின்றது. எனவே தமிழ்நாட்டின் ஹாலந்து என்றும் சிறப்பிக்கப்படுகிறது. இதுவரைக்கும். சிறுவினா, கரூர் மாவட்டம் பற்றிய செய்திகளை சுருக்கி எழுதுக. இதற்கான விடை பக்கம் நூறுல இருக்கு. பக்கம் நூறுல கரூர் அப்படிங்கிற அந்த தலைப்புக்கு கீழே கொங்கு நாட்டின் ஒரு பகுதியாக விளங்கிய இப்பகுதிக்கு வஞ்சி மாநகரம் என்னும் பெயரும் உண்டு. நெல், சோளம், கேழ்வரகு, கம்பு, கரும்பு, முருங்கை போன்றவை இங்கு பயிரிடப்படுகின்றன. சிமெண்ட், சர்க்கரை, காகிதம் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் இங்கு உள்ளன. கைத்தறி நெசவு ஆடைகளுக்கு பெயர் பெற்ற மாவட்டமாக கரூர் விளங்குகிறது. முருங்கைக்காய் ஏற்றுமதியில் குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்கிறது. பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமாக கரூர் விளங்குகிறது. இதுவரைக்கும். அடுத்தது நெடுவினா, கொங்கு நாட்டின் உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம் குறித்து எழுதுக. பக்கம் தொண்ணூத்தி எட்டுல இந்த படத்துக்கு வலது பக்கம் நீங்க எழுதிக்கணும் உள்நாட்டு வணிகம் அப்படின்னு தலைப்பு எழுதிக்கோங்க. எழுதிட்டு சேர நாட்டில் உள்நாட்டு வணிகமும் நன்கு வளர்ச்சியுற்றிருந்தது. மக்கள் தத்தம் பொருட்களை தந்து தமக்கு தேவையான பொருளை பெற்றனர். நெல்லே விலையை கணக்கிட அடிப்படையாக இருந்தது என்பர். உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையனவாக இருந்தன. அதுக்கு மேல உள்ள பேராகிராஃப் பழங்கால வணிகம் அப்படிங்கிற அந்த தலைப்புக்கு கீழே ஐந்தாவது வரி, அதுல நீங்க வெளிநாட்டு வணிகம் அப்படிங்கிற தலைப்பு எழுதிட்டு முசிறி சேரர்களின் சிறந்த துறைமுகங்களுள் ஒன்றாக விளங்கியது. இங்கிருந்துதான் மற்ற நாடுகளுக்கு மிளகு, முத்து, யானை தந்தங்கள், பட்டு, மணி போன்றவை ஏற்றுமதி ஏற்றுமதி செய்யப்பட்டன. பொன், மென்மை மிக்க புடவைகள், சித்திர வேலைப்பாடமைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை ஆகியன இறக்குமதி செய்யப்பட்டன. இதுவரைக்கும் எழுதிக்கோங்க. மாணவ செல்வங்களே, இன்றைய காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.